தயவு செய்து கொஞ்சம் கீழே போங்கண்ணே. எழுதி கொடுத்துட்டீங்களா கீழே போங்க, கோச்சுக்காதீங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக வெற்றியூர் செல்வ சீமான் அவரது காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பசும்பொன் குழு அப்போ தயாரா இருக்கணும். வந்துட வாடிவாசல் வந்துடணும். வெற்றியூர்
அண்ணே வளைய அருண் பாண்டி அண்ணே எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வாங்க.
மாடு கயிறு வாங்கலாம்.
வளையவட்டி டீம் கேப்டன் அருண் பாண்டி எங்க இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க.
அப்போ கவனம் கவனம் கவனம்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி விழா கமிட்டி தருமத்தை எல்லாரும் கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி என்றாலே வட மஞ்சு விரட்டிக்கு தனி புகழ், அந்த மாட்டு வண்டி பந்தயத்துக்கு தனி புகழ். சூட்டு காலை சார்பாக சி நடராஜன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற கௌரி பட்டி சந்தன கருப்பு துணையோட சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நாயகனா,
வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளலூர் நாட்டிற்கு தனி புகழ், அந்த புகழை நிலை நாட்டிட வெள்ளலூர் நாடு புலிமலை பட்டி சூட்டு காலை சார்பாக சி நடராஜன் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த கம்பர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட கௌரி பட்டி சந்தன கருப்பு துணையோட சந்தி வீரர் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெற்றியூர் செல்வ சீமான் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பசும்பொன் குல. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கல்லல் சீமான் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தமிழ் பிரதர்ஸ் பாலமேடு நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஒட்டானம் சின்னவர் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக SSP Karungalakudi நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக அரிகுறிச்சி சாமியாடி காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக JS Sappanadu நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக குமாரி பாண்டி சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சம்பந்தவயல் புஷ்பவன காளியம்மன் கோவில் துருவன் காளை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நாளூர் நாடு தமராக்கி மணப்பட்டி மாவீரன் அழகு நினைவாக ஐயனார் ஆண்டிச்சாமி துணையோடு NKS AKM தன்மானப்பட்ட வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சூட்டு காலை சார்பாக சி நடராஜன் அம்பலம் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை சீக்கியர்கள் கைதட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம். அப்போ கவனம் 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 கவனம்.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வெற்றி பெற்ற.